தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 22/4/2025 இன்றைய தினார் மதிப்பு, தங்கத்தின் நிலவரம் மற்றும் இன்றைய முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். முதல் முறையாக NPS Tamil channel பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு 277 ரூபாய் 74 காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு 974 ரூபாய் 70 காசுகள். இன்றைய ஒரு கிராம் 24 கேரட்டின் தங்கத்தின் விலை 33 தினார் 800 ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் 22 கேரட்டின் தங்கத்தின் விலை 30 தினார் 900 ஃபில்ஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் 21 இன்றைக்கு தேதிக்கு வந்து இந்திய தூதரகம் எம்பசி வந்து எங்களுக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே போனோம். எம்பசியுடைய தூதரக ஷாஜஹான் அண்ணன் வந்து எங்களுக்கு வந்து எங்கள்கிட்ட இருந்து யார் பாஸ்போர்ட்டை வாங்கிட்டு போனாங்களோ, புடிங்கிட்டு போனாங்களோ அவங்க கிட்ட இருந்து பேசி அந்த கஃபீல் கிட்ட இருந்தும் அந்த குவைத்தி கிட்ட இருந்தும் அந்த இந்தியன் ஸ்பான்சர் கிட்ட இருந்தும் பாஸ்போர்ட்டை வாங்கி எங்க கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டாங்க. ரொம்ப இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாவே இருக்கு. ஏன்னா இது வந்து முடியாத பிரச்சனையோன்னு சொல்லி நினைச்சிட்டு ரொம்ப கவலையில இருந்தோம். தூதரகம் துரிதமா செயல்பட்டு அதை ரொம்பவே நல்ல முறையில முடிச்சு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்த நாட்கள்ல இன்னும் சிறிது நாட்கள்ல எங்க மேல போட்டிருக்கிற அந்த அப்ஸ்காண்டிங் ரிப்போர்ட்டுடைய கேஸையும் வாபஸ் பண்ண வச்சு தூதரகத்துல இருந்து நல்ல முறையா எங்களை ஊருக்கு ஃபிங்கர் இல்லாம கேன்சல் பண்ணி ஊருக்கு அனுப்புறேங்கிற உறுதியும் கொடுத்திருக்கிறாங்க. எம்பசி ரொம்பவே உறுதுணையா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட பேசி எங்களை பாஸ்போர்ட்டை ரெக்கவர் பண்ணி எங்கள்கிட்ட கொடுத்தது மட்டும் இல்லாம உங்க தகையும் கேஸையும் நாங்க வாபஸ் பண்ணி ஊருக்கு அனுப்புறோம் அப்படிங்கிறத ஒரு உறுதி மாதிரி கொடுத்திருக்கிறாங்க. ஷாஜகான் அண்ணன் ரொம்பவே எங்களுக்கு வந்து உறுதுணையா இருக்கிறார் இந்த விஷயத்துல. இன்றைய தேதிக்கு ஏப்ரல் 21 இதை வந்து நாங்க பதிவிடுறோம். ரொம்பவே இது வந்து ஒரு நெகிழ்ச்சியான விஷயம் எங்களுக்கு. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஷாஜகான் அண்ணன். இந்திய தூதரகத்துக்கு ரொம்பவும் நன்றி. எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி.